இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நூற்றாண்டு கண்ட இயக்கங்கள் தங்களுடைய வரலாற்றை எழுதுவதுங்கிறது இயல்பான ஒரு விஷயம்தான். தங்களுடைய வரலாற்றை எழுதுகின்ற நேரத்தில் கூட இன்றைய அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்ளும் நோக்கத்தோட தங்களுடைய வரலாற்றில் இல்லாததையும் இட்டுக்கட்டி பொய்யான வரலாறை எழுதக்கூடியதுங்கிறது சில இயக்கங்கள் பண்ணுற வேலை தான். இதில் திராவிட இயக்கங்களும் விதிவிலக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் சென்னை மாகாணம் முழுக்க அமுல்படுத்தப்பட்ட குற்றப்பரம்பரை சட்டம், இந்த சட்டத்திற்கு எதிராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் போராடவில்லை என்றும் ஈவேராவும் திராவிட இயக்கங்களும் தான் இதற்கு எதிராக போராடியது அப்படின்ற ஒரு வரலாறையும் எழுத துணிஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக இப்படிப்பட்ட ஒரு பொய்யான ஆதாரப்பூர்வமற்ற வரலாறு எழுதப்படுது. அதற்கு குறித்த மறுப்பு தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். குற்றப்பரம்பரை சட்டம், பிரிட்டிஷ் வந்து இந்தியா முழுக்க தன்னுடைய ஆக்கிரமிப்பை முழுமையாக நடத்தி முடித்ததற்கு பிறகு சில சட்டங்களை கொண்டு வர்றாங்க. குறிப்பாக இந்திய வனச்சட்டம் பலமுறை கொண்டு வரப்பட்ட வனச்சட்டங்கள், இந்திய காவல் சட்டம் அதுவும் பலமுறை திருத்தங்களுக்கு உட்பட்டு பலமுறை பிரிட்டிஷால் கொண்டு வரப்பட்டது. அதற்கு பிறகு இந்திய உப்பு சட்டம். ஆக இந்த மூன்று சட்டங்களுமே இந்திய அளவில் பழங்குடிகளை மிகப்பெரிய அளவில் பாதித்த ஒரு சட்டம்னே சொல்லலாம். குறிப்பாக உப்பு சட்டங்கள், இந்தியாவில் கடற்கரையோரம் இருந்த பழங்குடிகள் உப்பை காய்ச்சி அதை வந்து கழுத மேலே வச்சு இந்தியா முழுக்க கொண்டு சென்றாங்க. ஆக இது வந்து ஆங்கிலேயர்களுடைய உப்பு வணிகத்தை தடை செய்யுது, உப்பு வணிகத்தில் வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுதுன்னு உப்புகளை இந்த பழங்குடிகள் வணிகம் செய்யக்கூடாதுன்னு அதற்கு தடை விதிச்சாங்க. அதனால் உப்பு வணிகம் செய்த உப்புக்குறவர்கள், எரகுலா போன்ற ஆதிவாசிகள் குற்றவாளிகளாக மாற்றப்பட்டாங்க. இதே மாதிரி இந்தியாவில் பல காவல் பழங்குடிகள் இருந்தாங்க. காவலையே தொழிலாக கொண்ட, காவலையே மரபுரிமையாக கொண்ட பழங்குடிகள். இந்த பழங்குடிகள் மேலே மிகப்பெரிய அளவில் ஒரு குற்றச்சட்டமாக மாற்றியது தான் இந்திய காவல் சட்டம். இந்த காவல் சட்டத்தை மீறினதுனால இந்த பழங்குடிகளும் குற்றவாளிகளாக மாற்றப்பட்டாங்க. அதே நேரத்தில் வனத்தை இருப்பிடமாக கொண்ட, வனத்தை வாழ்விடமாக, வனத்தை வாழ்வாதாரமாக கொண்ட பல வனப்பழங்குடிகள் இருந்தாங்க. அவங்களை வெளியேற்றும் விதமாக இந்திய வனச்சட்டம் இருந்தது. ஆக இந்த மூன்று நாளும் பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் உணவு, உடை, இருப்பிடம் ஆகிய மூன்று அடிப்படை வாழ்வாதாரங்களையும் இழந்த மக்களை வந்து குற்றப்பழங்குடிகள் அப்படிங்கிற பெயரில் ஆங்கிலேய அரசு வகைப்படுத்த ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்று அக்டோபர் பன்னெண்டாம் நாள் இந்த சட்டம் முத முதல்ல வட இந்தியா முழுக்க கொண்டு வரப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்தப்படுது. இந்த சட்டங்களில் பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து சிக்குண்டு சிதைந்து மிகப்பெரிய அளவில் துயரத்துக்கு உள்ளாகிறாங்க. இது குறித்து வட இந்தியாவிலையும் சரி தமிழ்லையும் சரி நிறைய நாவல்களாகவும் நிறைய விஷயங்கள் வெளிவந்திருக்கு. அதையும் தாண்டி இதில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது சமூகங்கள், இந்திய அளவில் நூற்றி ஐம்பது சமூகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும், சென்னை மாகாணத்தில் கிட்டத்தட்ட எண்பது சமூகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராக தமிழ்நாட்டில் போராடியவர்களில் பல முக்கியமான நபர்கள் இருக்காங்க. குறிப்பாக ஜம்புலிங்க முதலியார், அதாவது நெய்வேலிய நிலக்கரி சுரங்கத்திற்கு அறுநூறு ஏக்கர் நிலத்தை கொடுத்தவர். அதே மாதிரி ஐயா ஆர்விஎஸ் சுவாமிநாதன் அவர்கள் அவர் சட்டமன்றத்தில் வந்து இது குறித்து பேசியிருக்கிறாரு. அதே போல் ஜார்ஜ் ஜோசப் என்கின்ற ஒரு மலையாளி, அவர் இந்த சட்டம் வந்த நேரத்திலேயே பிறமலை கள்ளர்களுக்கு சார்பாக மிகப்பெரிய கூட்டங்களை திரட்டி பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதி இதற்கான எதிர்ப்பை தெரிவித்தவர். அதே போல் பி ராமமூர்த்தி அவர்கள் பொது உடைமை இயக்க தலைவர். அதே போல் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களும் இந்த பட்டியலில் இடம்பெறார். ஆனால் இந்த பட்டியலில் இடம்பெறவே முடியாத ஒரு நபர்னா அது ஈவேராவாகத்தான் இருப்பார். ஏன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதில் பிறந்த ஈவேரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ஈரோட்டில் இருக்கக்கூடிய வணிக சங்கங்களுக்கு தலைவர் பதவி வகிப்பதன் மூலமாக முத முதல்ல பொது வாழ்வுக்கு வரார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் ராஜாஜியினுடைய தூண்டுதலின் பேரில் காங்கிரஸ்லையும் சேர்றாரு. அதன் வழியாக அரசியல் வாழ்வுக்கும் வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் இவர் வந்து ஈரோட்டு வணிக சங்கங்களை தலைவராக இருந்த அதே காலகட்டத்தில் தான் சென்னை மாகாணத்துக்குள்ள இந்த குற்றப்பரம்பரை சட்டம்ங்கிறது வருது. அந்த காலகட்டத்தில் இவர் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாரான்னு கேட்டால் இல்லை. சரி, அந்த நேரத்தில் இவருக்கு அரசியல் வாழ்க்கையில் பெரிய கவனம் இல்லை அப்படின்னு நம்ம இதை விட்டுறலாம். ஆனால் இதற்கு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே வட இந்தியா முழுக்க இந்த சட்டம் ஏற்படுத்திய கொடூரத்தையும் கோரத்தையும் மிக பெரும் துயரத்தையும் அறிந்திருந்தால் ஈவேரா கண்டிப்பாக இதை எதிர்த்திருக்க வேண்டும்ங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதை தாண்டி அந்த நேரத்தில் நீதி கட்சியும் தொடங்கப்படலை, ஈவேராவும் அந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக இல்லை. சரி, அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பல சமூக மக்கள் வந்து இந்த சட்டத்துக்குள்ளே சேர்க்கப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் காங்கிரஸில் இருந்தபோது இந்த சட்டத்தை ஈவேரா எதிர்த்தாரான்னு கேட்டால் அப்பவும் எது எதிர்த்ததாக எந்த குறிப்பும் இல்லை. அதற்கு அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் மூன்றாம் தேதி பெருங்காமநல்லூரில் கிட்டத்தட்ட பதினேழு பேர் இந்த சட்டத்திற்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்ததற்காக சுட்டு கொல்லப்படுறாங்க. ஒரு பெண் மாயக்காள் என்ற பெண் உட்பட பதினேழு பேர் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அப்போது காங்கிரஸில் மிக முக்கியமான தலைவராக இருந்த ஈவேரா இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாரான்னு கேட்டால் அப்பவும் எதிர்ப்பு தெரிவித்ததாக எந்த குறிப்பும் இல்லை. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த சட்டம் திருத்தப்பட்டு மீண்டும் கடுமையாக்கப்படுது. அப்போதாவது ஏதாவது எதிர்ப்பு தெரிவிச்சாரான்னு கேட்டால் அப்பவும் எதிர்ப்பு தெரிவித்ததாக எந்த குறிப்பும் இல்லை. சரி, இதையெல்லாம் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் ஐந்தாம் தேதி இந்த சட்டம் அன்றைய சென்னை மாகாண அரசால் திரும்ப பெறப்படுது. அதாவது ரிப்பீல் ஆக்டாக கொண்டு வரப்படுது. இந்த சட்டம் திரும்ப பெறப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் சட்டம் கொண்டு வரப்பட்டு பதினொன்றில் கொண்டு வரப்பட்டு நாற்பத்தி ஏழு வரைக்கும் எந்த எதிர்ப்பையும் ஈவேரா தெரிவித்ததாக தெரியலை. ஆனால் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக சில பொய்யான ஆதாரங்களை முன்வைத்து இவங்க சில கட்டுரைகளை, சில வரலாறுகளை எழுதி துணிந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல சென்னை மாகாணத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் நடைபெறுது. அந்த சட்டமன்ற தேர்தலில் ராமநாதபுரத்தில் நீதி கட்சியின் சார்பாக ராமநாதபுரம் ராஜா வேட்பாளராக நிற்கிறாரு. காங்கிரசின் சார்பாக முத்துராமலிங்க தேவர் நிற்கிறார். முத்துராமலிங்க தேவரை எதிர்த்து அவருடைய அப்பா உக்கிரபாண்டி தேவர் அவர்களே பிரச்சாரம் செய்கிறாரு. அதற்கு காரணம் அவர் வந்து நீதி கட்சியின் மீதும் ஈவேராவின் மீதும் பெரிய ஈடுபாடு கொண்டது தான், அவங்களுடைய சமத்துவ கொள்கையின் மேலே அவர் ஈடுபாடு கொண்டு தான் அந்த பிரச்சாரத்தை பண்ணதா சொல்கிறாங்க. ஆனால் உக்கிரபாண்டி தேவர் தேர்தல் பிரச்சாரம் செய்த போது நம்முடைய சாதி தலைவரான ராமநாதபுரம் ராஜாவை ஜெயிக்க வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாதியின் பார்ப்பட்டு தன்னுடைய சாதி தலைவரை வெல்ல வைப்பதற்காகத்தான் தன்னுடைய மகன் முத்துராமலிங்க தேவருக்கு எதிராக உக்கிரபாண்டி தேவர் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உக்கிரபாண்டி தேவருக்கும் முத்துராமலிங்க தேவருக்கும் பிறந்ததிலிருந்தே பெரும் இணக்கமான சூழல் இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. முத்துராமலிங்க தேவருடைய வரலாற்றை படிக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முத்துராமலிங்க தேவர் பிறந்ததற்கு பிறகு அவருடைய பாட்டிமார்களுடைய அரவணைப்பில் தான் வளர்ந்தார். அவருக்கும் அவருடைய அப்பாவுக்கும் இடையில சொத்து தகராறு, சொத்து வழக்குகள் அப்படிங்கிறது இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல ராமநாதபுரம் மாவட்ட நீதிமன்றத்தில் அந்த வழக்கு விசாரணையில் இருந்தது. அதற்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அந்த வழக்கு போகுது. இந்த நேரத்தில் அந்த வழக்குக்கு வழக்கறிஞராக வந்தவர் தான் ஸ்ரீனிவாச ஐயங்கார். அந்த ஸ்ரீனிவாச ஐயங்காருடைய தூண்டுதலின் பேரில் தான் முத்துராமலிங்க தேவர் காங்கிரஸில் இணைந்து அதற்கு பிறகு ஒரு அரசியல் வாழ்வுக்கும் வரார். ஆக இந்த மாதிரியான ஒரு சூழலில் முத்துராமலிங்க தேவருக்கு எதிராக உக்கிரபாண்டி தேவர் வந்து பிரச்சாரம் செய்ததுங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க விஷயமும் கிடையாது. உக்கிரபாண்டி தேவர் தன் சாதியின் தலைவரான ராமநாதபுரம் ராஜாவுக்கு தான் வாக்கு கேட்டாரே தவிர்த்து கொள்கைக்காக இல்லைங்கிறது தான் உள்ளபடியே இருக்கக்கூடிய உண்மை. அதை தாண்டி பார்த்தோம்னா ராமநாதபுரம் ராஜா சேதுபதி, சண்முக ராஜேஸ்வர நாகநாத சேதுபதி அப்படிங்கிற மன்னர் தான் அன்னைக்கு வேட்பாளர் நிற்கிறாரு. அவர் நீதி கட்சி வேட்பாளர். அவர் அதை தாண்டி வந்து குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராக நிறைய போராடினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் போராடியதாக பெரும்பான்மையான தகவல்கள் இல்லை. அதை தாண்டி வந்து அவர் பல இடங்களில் சாதி தலைவராக தான் குறிப்பிடப்படுறாரு. நீதி கட்சியில் நிறைய ஜமீன்தார்கள், பெரும் நிலக்கிழார்கள், ராஜாக்கள் அப்படின்னு தான் இருந்தாங்க. அதன் அடிப்படையில் ராமநாதபுரம் ராஜா ஒரு ராஜாவாகத்தான் பார்க்கப்பட்டாரே தவிர அவர் ஒரு போராளியாக எங்கேயுமே பார்க்கப்பட்டதாக தகவல்கள் இல்லை. அதற்கடுத்து முப்பத்தி ஏழு தேர்தலில் வென்றதற்கு பிறகு முத்துராமலிங்க தேவர் குற்றப்பரம்பரை சட்டத்தை ஒழிப்போம்னு சொன்னார். ஆனால் அதை அவர் செய்யவே இல்லை. முப்பத்தி ஏழுக்கு பிறகு தன்னுடைய காங்கிரஸ் கட்சி எவ்வளவு அநீதிகளை செய்தாலும் அதை கை கட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய நபர் நபராகத்தான் முத்துராமலிங்க தேவர் இருந்தாருன்னு சொல்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய பொய். சென்னை மாகாண பிரீமியராக ராஜாஜி அவர்கள் இருக்கும்போது சென்னை சட்டமன்றத்தில் முத்துராமலிங்க தேவர் பேசுகிறாரு, திருமங்கலம் செக்கானூரணி பகுதிகளில் குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிராக கோரிக்கைகள் வந்துக்கிட்டு இருக்கு, அதனால் அந்த கோரிக்கைகளை வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு அந்த சட்டங்களை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறார். அதற்கு எதிராக ராஜாஜி அப்படி எந்த கோரிக்கைகளும் வரல அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்ட முத்துராமலிங்க தேவர் எதுவும் பேசாமல் அமர்ந்துட்டாருன்னு சொல்லி இன்னொரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. உண்மையாகவே அந்த இடத்துல ராஜாஜியை எதிர்த்து பேசியது முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த பேச்சுக்கு பிறகு கம்பத்திலிருந்து மதுரை தமுக்கம் மைதானம் வரை ஒரு மிகப்பெரிய பேரணியை குற்றப்பரம்பரையால் பாதிக்கப்பட்ட மக்களால் ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தி காட்டியவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் மற்றும் பி ராமமூர்த்தி உள்ளிட்ட பல தலைவர்கள். இந்த தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அதாவது பி ராமமூர்த்தி அவருடைய வாழ்க்கை வரலாறான ஒரு போராட்ட செம்மலின் வாழ்க்கை பயணம் அப்படிங்கிற நூல் என் ராமகிருஷ்ணன், ஐயா சங்கரையாவுடைய தம்பி என் ராமகிருஷ்ணன் அவர்களால் எழுதப்படுது. அந்த நூலில் குற்றப்பரம்பரைக்கு எதிரான அந்த கிளர்ச்சி அப்படிங்கிறதுல மிக தெளிவாக என் ராமகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. அது என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்குல முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பிறந்த சமூகமான ஆப்பநாட்டு கொண்டையங்கோட்டை மறவர் சமூகம் குற்றப்பரம்பரை பட்டியலில் சேர்க்கப்பட்ட பிறகுதான் அவர் போராடினார் அப்படின்னு ஒரு பொய்யை வந்து முன்வைக்கிறாங்க.
அதாவது அவர் பசுமலை பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போதே பெருங்காமல்லூர் கலவரம் உட்பட பல விஷயங்களும் கேட்டறிந்த அவர் இந்த சட்டத்திற்கு எதிரான மனநிலையை கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலேயே அவர் இந்த சட்டத்துக்கு எதிராக பேசியிருக்கிறார். அதற்கு பின்பு முப்பத்தி மூன்றில் இந்த சட்டத்தில் வந்து ஆப்பநாட்டு கொண்டையங்கோட்டை மறவர்கள் சேர்க்கப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் அபிராமம்ங்கிற கமுதி அருகே உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு மாநாடு நடத்தப்படுது ஆப்பநாட்டு கொண்டையங்கோட்டை மறவர்கள் சார்பாக. அந்த மாநாட்டில் காங்கிரஸிலிருந்து அதற்கு பின்பு ஆரிய சமாஜத்தில் இணைந்த பி வரதராஜுலு நாயுடு தலைவராக தலைமை வகித்து ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டினுடைய வரவேற்பு குழு தலைவர் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். பிள்ளையார்குளம் பெருமாள் தேவர், சசிவர்ண தேவர், நவநீத கிருஷ்ண தேவர் அப்படின்னு பலரும் வந்து இந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்க. ஐந்து பேர்கள் கொண்ட அந்த குழு வந்து அன்றைக்கு சென்னை மாகாண இடைக்கால ஆளுநராக இருந்த சர் முகமது உஸ்மான் கிட்ட ஒரு மனுவை கொடுக்குறாங்க. இந்த மனுவை கொடுத்த உடனே முகமது உஸ்மான் நீதி கட்சியில் தானே இருந்தார், அவர் செய்யாமலா இந்த நீதி இந்த குற்றப்பரம்பரை சட்டத்திலிருந்து விடுதலை கிடைச்சிருக்கும் அப்படின்லாம் கேட்பாங்க. முகமது உஸ்மான் இடைக்கால ஆளுநராக இருந்தார். அதற்கு முன்பு நீதி கட்சியில் அமைச்சர் பதவியும் வகித்தார். ஆனால் எந்த காலகட்டத்திலையும் அவர் குற்றப்பரம்பரைக்கு எதிராக போராடியதாக எந்த தகவல்களும் இல்லை. அந்த மனுவை வாங்கி கொண்ட போதும் முகமது உஸ்மான் சொன்னது என்னென்னா, இந்த அதிகாரம் என்கிட்ட இல்லை, இந்திய தலைமை ஆளுநர் அதாவது கவர்னர் ஜெனரலுக்கு இருக்குன்னு சொல்லி அந்த மனுவை அவருக்கு அனுப்பினார். ரெண்டாயிரம் பேர் பாதிக்கப்பட இருந்த இந்த சட்டம் வந்து ஒரு முந்நூறு பேராக குறைஞ்சது. அதற்கு அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு முன்பு நீதி கட்சியினுடைய ஆட்சி வருவதற்கு முன்பு கல்விக்கு ஒதுக்கப்பட்ட தொகை குறைவாக இருந்தது. ஆனால் நீதி கட்சி வந்த பிறகு கல்விக்கு அதிக நிதியை ஒதுக்குனாங்கன்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு வடிகட்டிய போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலேருந்து நீதி கட்சியினுடைய ஆட்சி முடிந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அந்த கல்வி நிதியில் விழுக்காடு அடிப்படையில் எந்த மாற்றமும் இல்லை. பதினோரு விழுக்காடு பதினோரு விழுக்காடாகவே தான் இருந்திருக்கு. நீதி கட்சியுடைய ஆட்சி முடிந்ததற்கு பிறகு தான் அது பன்னெண்டு பதிமூணு விழுக்காடாக மாறி இருக்கு. இதையெல்லாம் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் மண்டல் கமிஷனுடைய அறிக்கைக்கான தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தால் வெளியிடப்படுது. அந்த தீர்ப்பில் நீதிபதி ரத்னவேல் பாண்டியன் அவர்கள் ஒரு குறிப்பு, தனியாக ஒரு குறிப்பு தீர்ப்புரை எழுதுகிறாரு. அந்த தீர்ப்புரைக்கு காரணம், நான் குற்றப்பரம்பரை சட்டத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து வந்தவன், அதிலிருந்து எங்களை மீட்டது திராவிட இயக்கம் தான் அவரே சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அவர் உச்சநீதிமன்ற நீதிபதி தானே, அவர் என்ன திமுக காரரா அப்படின்னு கேட்டால் அவர் திமுக காரர் தான். உச்சநீதிமன்ற நீதிபதியாகவே இருந்தாலும் அவர் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எழுபத்தி ஒன்றில் சேரன் மகாதேவியில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அம்பாசமுத்திரத்தில் திமுக சார்பாக போட்டியிட்டு தோல்வி அடைகிறார். அது மட்டும் இல்லை, திருநெல்வேலி மாவட்ட திமுகவினுடைய செயலாளராக, மாவட்ட செயலாளராக நீதிபதி எஸ் ரத்னவேல் பாண்டியன் அவர்கள் இருந்தார். அதற்கு பிறகு எழுபத்தி நான்கில் தான் அவர் வந்து உச்ச உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாகிறார். இப்படி நீதிபதி எஸ் ரத்னவேல் பாண்டியன் அவர்கள் மதிப்பு மிகுந்த மாண்புமிகு நீதிபதியாகவே இருந்தாலும் அவர் ஒரு திமுக காரராக இருந்ததுனால தான் அவர் திராவிட இயக்கத்துக்கு நற்சான்றிதழ் கொடுத்தாரே தவிர இந்த மாதிரி குற்றப்பரம்பரை சட்டத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக திராவிட இயக்கம் இருந்ததாக எந்த ஒரு ஆதாரபூர்வமான கட்டுரைகளும் வரலாறுகளும் இதுவரை எழுதப்படலைங்கிறது தான் உண்மை. இப்படியாக குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு எதிராக பல பொய்களை சொல்ல துணிந்த இவங்க முத்துராமலிங்க தேவர் முக்குலத்தோர் சமூகத்தில் பிறந்ததுனால தான் இன்றைக்கும் மதுரை மாவட்ட மக்களால் கொண்டாடப்படுறாங்க. ஆனால் அவர் குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராக போராடியதற்காக அவர் கொண்டாடப்படலை அப்படின்னும் சொல்கிறாங்க. குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராக போராடிய மலையாளியான ஜார்ஜ் ஜோசப் இன்றைக்கும் மதுரையில் சிலையாக வைத்து கொண்டாடப்படுகிறார். அவருடைய ஜோசப்ங்கிற பெயரை கள்ளர் மக்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு ரோசாப்பூ துரை, ஜோசப்ங்கிறது வாயில வரல, அதனால ரோசாப்பூ துரை என்கின்ற பெயரை தங்களுடைய குழந்தைகளுக்கு சூட்டி இன்னைக்கும் அந்த ஜார்ஜ் ஜோசஃபான மலையாளியான ஜார்ஜ் ஜோசஃபை இன்றைக்கும் நினைவு கூர்றாங்க. அப்படிப்பட்ட கள்ளர்கள் முத்துராமலிங்க தேவரை வெறும் சாதியின் காரணமாகத்தான் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்றது முக்குலத்தோர் மக்கள் மீது மிகப்பெரிய சாதி வெறி அப்படிங்கிற ஒரு வன்மமான அடையாளத்தை பூசுவதற்கு சமமானது. இப்படி ஒரு சமூகத்தின் மீது சாதி வெறி சேற்றை பூசுவதுங்கிறது திராவிட இயக்கத்தினுடைய வாடிக்கையாக மாறிக்கிட்டு வருது. அதனால் இந்த வரலாற்றை நம்பாதீங்க அப்படிங்கிறத மட்டும் கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.